அனைவருக்கும் வணக்கம். நாகரீக உணவு பழக்கம் என்ற பெயரில் நம் உணவு முறை மாறிவரும் இக்காலகட்டத்தில் உணவை சாப்பிட்டதும் நெஞ்சு எரிச்சல் ஏற்படும் பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறது. இந்தியாவில் உள்ள மக்கள் தொகையில் பாதி பேருக்கு நெஞ்செரிச்சல் உள்ளது. இவர்களில் நூறில் இருபது பேருக்கு இது அன்றாட பிரச்சனையாகவும் மீதி பேருக்கு மழைக்காலத்தில் முளைக்கும் காளானை போல் அவ்வப்போது முளைக்கும் பிரச்சனையாகவும் உள்ளது. வழக்கத்தில் இதை நெஞ்செரிச்சல் என்று சொன்னாலும் இது நெஞ்சு முழுவதும் ஏற்படும் பிரச்சனை அல்ல. இது உணவு குழாயில் ஏற்படுகிற பிரச்சனை. நடுநெஞ்சில் தொடங்கி தொண்டை வரை எரிச்சல் பரவும். மருத்துவ மொழியில் இதற்கு இரைப்பை அமில பின்னொழுக்கு நோய் என்று பெயர். இதற்கான காரணம் என்ன? வாயில் போடப்பட்ட உணவு உமிழ்நீருடன் கலந்து முதற்கட்ட செரிமானம் முடிந்ததும் அதை இரைப்பைக்கு கொண்டு சேர்ப்பது முக்கால் அடி நீளமுள்ள உணவு குழாய். இதன் உள்பக்கம் சளிச்சவ்வு உள்ளது. இது உணவு குழாய்க்கு ஒரு கவசம் போல அமைந்து பாதுகாப்பை தருகிறது. உணவு குழாயின் மேல் முனையிலும் கீழ் முனையிலும் சுருக்கு தசையால் ஆன இரண்டு கதவுகள் உள்ளன. மேல் முனையில் இருக்கும் கதவு நாம் உணவை விழுங்கும் போது அது மூச்சு குழாய்க்குள் செல்வதை தடுக்கிறது. கீழ் முனையில் இருக்கும் கதவு இரைப்பையில் சுரக்கும் அமிலம் உணவு குழாய்க்குள் நுழைய விடாமல் தடுக்கிறது. இந்த கதவு உணவு குழாய்க்கும் இரைப்பைக்கும் இடையில் ஒரு எல்லைக்கோடு போல செயல்படுகிறது. நெஞ்செரிச்சலுக்கு அடிப்படை காரணம் இரைப்பையில் சுரக்கும் அமிலம் இந்த எல்லைக்கோட்டை கடந்து உணவு குழாய்க்குள் தேவையில்லாமல் நுழைவதுதான். இங்கு நாம் கவனிக்க வேண்டிய விஷயம், உணவு குழாயின் தசைகள் காரம் நிறைந்த சூடான குளிர்ச்சியான உணவுகளை தாங்குமே தவிர அமிலத்தின் வீரியத்தை தாங்கும் சக்தி அவற்றிற்கு இல்லை. இந்த அமில அலைகள் அடிக்கடி மேலேறி வரும்போது அங்குள்ள திசு படலத்தை அரித்து புண்ணாக்கிவிடும். இதனால் நெஞ்செரிச்சல் ஏற்படும். மிகவும் இனிப்பான, காரமான, கொழுப்பு மிகுந்த உணவு வகைகளை அடிக்கடி சாப்பிட்டால் உணவு குழாயின் கீழ்முனை கதவு பழசாகி போன சல்லடை வலை போல தொளதொளவென்று தொங்கிவிடும். விளைவு, இரைப்பையில் இருக்கும் அமிலம் மேல் நோக்கி வரும்போது அதை தடுக்க முடியாமல் உணவு குழாய்க்குள் அனுமதித்துவிடும். இரைப்பையில் அளவுக்கு அதிகமாக அமிலம் சுரந்தாலும் அது உணவு குழாயின் கீழ்ப்பகுதிக்கு சென்று காயத்தை ஏற்படுத்தும். அல்சர் எனப்படும் இரைப்பை புண் உள்ளவர்களுக்கு இப்படித்தான் நெஞ்செரிச்சல் ஏற்படுகிறது. வாயில் அழுத்தம் அதிகரித்தால் நெஞ்செரிச்சல் ஏற்பட வாய்ப்பு அதிகம். உடல் பருமனாக உள்ளவர்கள், கர்ப்பிணிகள், இறுக்கமாக உடை அணிபவர்கள், வயிற்றில் கட்டி உள்ளவர்கள் ஆகியோருக்கு நெஞ்செரிச்சல் உண்டாக இதுவே காரணம். வழக்கமாக பெண்கள் சாப்பிட்ட பின்பு வீட்டை சுத்தம் செய்கிறேன் என்று குனிந்து நிமிர்ந்து வேலை செய்வார்கள். இதனால் வயிற்றில் அழுத்தம் அதிகரித்து அமிலம் மேலேறி நெஞ்செரிச்சலை உண்டாக்கிவிடும். சிலருக்கு இரைப்பையிலிருந்து ஒரு பகுதி மார்புக்குள் புகுந்து உணவு குழாயை அழுத்தும்.
இதன் விளைவாக உணவு குழாயின் தசைகள் கட்டுப்பாட்டை இழந்துவிட இதற்காகவே காத்திருந்தது போல் இரைப்பை அமிலம், உணவு, வாயு எல்லாமே உணவு குழாய்க்குள் படையெடுக்க நெஞ்செரிச்சல் தொல்லை கொடுக்கும். பலருக்கு உணவை சாப்பிட்டவுடன் நெஞ்செரிச்சல் ஏற்படும். சிலருக்கு பசிக்கும் போது ஏற்படும். பொதுவாக இந்த தொல்லை இரவு நேரத்தில் தான் அதிகமாக இருக்கும். இதை தூண்டும் காரணிகள்: அதிக கார உணவு, துரித உணவு, கொறிக்கும் உணவு போன்றவற்றை அடிக்கடி சாப்பிடுவது, காலை உணவை தவிர்ப்பது, சரியான நேரத்தில் உணவை சாப்பிடாமல் இருப்பது, பசிக்கும் நேரத்தில் சத்துள்ள உணவு வகைகளை சாப்பிடாமல் நொறுக்கு தீனிகளால் வயிற்றை நிரப்புவது, இரவில் தாமதமாக உறங்குவது, கவலை, மன அழுத்தம் போன்றவை நெஞ்செரிச்சல் ஏற்படுவதை தூண்டுகின்றன. இதற்கான முதலுதவி என்ன? நெஞ்செரிச்சலை உடனடியாக குறைக்க இளநீர் சாப்பிடலாம், புளிப்பில்லாத மோர் குடிக்கலாம், நுங்கு சாப்பிடலாம். ஜெலுசில், டைஜின் போன்ற அமில குறைப்பு மருந்துகளில் ஒன்றை பதினைந்து மில்லி அளவில் குடிக்கலாம். இவை எதுவும் கிடைக்காத நேரத்தில் குளிர்ந்த நீரை குடித்தால் கூட நெஞ்செரிச்சல் குறையும். நெஞ்செரிச்சலை தடுப்பது எப்படி? நேரத்திற்கு உணவை சாப்பிடுங்கள். தேவையான அளவுக்கு சாப்பிடுங்கள். அதிக சூடாக எதையும் சாப்பிடாதீர்கள். காரம் மிகுந்த, மசாலா கலந்த, எண்ணெயில் பொரித்த, கொழுப்பு நிறைந்த, புளிப்பு ஏறிய உணவுகளை குறைத்துக் கொள்ளுங்கள். ஒரே நேரத்தில் வயிறு நிறைய சாப்பிடுவதை விட அடிக்கடி சிறிது சிறிதாக சாப்பிடலாம். தக்காளி சாஸ், ஆரஞ்சு, எலுமிச்சை, காஃபி, டீ, சாக்லேட், மென்பானம், நூடுல்ஸ், புரோட்டா, வாயு நிரப்பப்பட்ட பானம் ஆகியவற்றை குறைத்துக் கொள்வது நல்லது. வேக வைத்த, ஆவியில் அவித்த உணவு மற்றும் நீர்ச்சத்து நிறைந்த காய்கறிகளையும் பழங்களையும் அதிகரித்துக் கொள்ளுங்கள். அவசர அவசரமாக சாப்பிடுவது தவறு. அப்படி சாப்பிடும்போது உணவோடு சேர்ந்து காற்றும் இரைப்பைக்குள் நுழைந்துவிடும். பிறகு ஏப்பம் வரும். சமயங்களில் ஏப்பத்துடன் அமில கவளம் உணவு குழாய்க்குள் உந்தப்படும். இதனால் நெஞ்செரிச்சல் அதிகமாகும். வழக்கமாக உணவை சாப்பிட்டதும் இரைப்பை விரியும். அப்போது இரைப்பையின் மேல் அழுத்தம் ஏற்பட்டால் உணவு குழாய்க்குள் அமிலம் செல்லும். இதை தடுக்க இறுக்கமாக அணியப்பட்ட ஆடைகள், பெல்ட் ஆகியவற்றை சிறிது தளர்த்தி கொள்ள வேண்டும். உணவை சாப்பிட்ட பின் குனிந்து வேலை செய்யக்கூடாது. கனமான பொருளை தூக்கக்கூடாது. உடற்பயிற்சி செய்யக்கூடாது. மருத்துவரின் பரிந்துரை இல்லாமல் வலி நிவாரணி மாத்திரைகளை சாப்பிடக்கூடாது. முக்கியமான யோசனைகள்: சாப்பிட்டவுடன் படுக்காதீர்கள். குறைந்தது இரண்டு மணி நேரம் கழித்து படுக்க செல்லுங்கள். வலதுபுறமாக படுப்பதை விட இடதுபுறமாக திரும்பி படுப்பது நெஞ்செரிச்சலை குறைக்கும். மது அருந்துவது, புகைப்பிடிப்பது, புகையிலை, பான் மசாலா போடுவது போன்றவைகள் நெஞ்செரிச்சலுக்கு முக்கிய எதிரிகள். புகையிலையில் உள்ள நிக்கோட்டின் இரைப்பையில் அமில சுரப்பை அதிகரிப்பதோடு உணவு குழாயின் தசை கதவுகளையும் தளர செய்வதால் நெஞ்செரிச்சல் அதிகமாகிவிடும். இந்த எதிரிகளை உடனே ஓரங்கட்டுங்கள். உடல் எடையை பராமரியுங்கள். அப்புறம் பாருங்கள், நெஞ்செரிச்சல் உங்களிடமிருந்து நிரந்தரமாக விடைபெற்றுக் கொள்ளும்.
மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.